Anandhi talks hundred percent non stop entertainment. ஓம் நமச்சிவாய. ஐஸ்வர்யாவுக்கு என்ன ஆச்சு இப்படி மாறிட்டாங்களே? த்ரீ படத்தின் மூலமா இயக்குனராக அறிமுகமான ஐஸ்வர்யா லாஸ்டா லால் சலாம் படத்தை இயக்கியிருந்தாங்க. விஷ்ணு விஷால், விக்ராந்த் உள்ளிட்டவங்க லீட் ரோல்ல நடிக்க ரஜினிகாந்த் கெஸ்ட் ரோல்ல நடிச்சிருந்தாரு. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறாததால வருத்தத்தில் இருக்க ஐஸ்வர்யா தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. ஐஸ்வர்யா தனுஷை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவரோட சேர்ந்து வாழ்ந்த காலகட்டத்தில் த்ரீ படத்தின் மூலமா டைரக்டரா அறிமுகமானாங்க ஐஸ்வர்யா. ஆனா அந்த படம் போதிய ரெஸ்பான்ஸை பெறல. அதுக்கப்புறம் வைராஜா படத்தையும் டைரக்ட் பண்ணாங்க. அந்த படமும் ஃப்ளாப் தான் ஆச்சு. சூழல் இப்படி இருக்க தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு வராங்க. டைவர்ஸ் வாங்குறதா இருந்த இவங்க குழந்தைகளுக்காக இன்னும் சட்டப்பூர்வமாக பிரியலை. இதனால் டெப்ரெஷனில் இருந்த ஐஸ்வர்யா அதுலேருந்து விடுபடுறதுக்காக ஃபர்ஸ்ட்டு பயனின்ற ஆல்பம் பாடலை இயக்குனாங்க. அந்த சாங்குக்கு மக்களிடம் வரவேற்பு கிடைச்சதை அடுத்து லால் சலாம் படத்தை இயக்க முடிவு செஞ்சாங்க. லைக்கா நிறுவனம் தயாரிக்க ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருந்தாரு. விஷ்ணு விஷால், விக்ராந்த் லீட் ரோல்ல நடிச்சிருக்க ரஜினிகாந்த் கெஸ்ட் ரோல்ல நடிச்சிருந்தாரு. ரஜினி மொய்தீன் பாய் என்ற கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. கெஸ்ட் ரோல்னு சொன்னாலும் படத்துல ஒரு மணி நேரம் வரைக்கும் அவர் வருவாருன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ரஜினிகாந்தோட படமா இதனை படக்குழு ப்ரமோட் செய்யலைனாலும் பெரும் எதிர்பார்ப்பு வச்சு ரசிகர்கள் படம் பார்க்க போனாங்க. ஆனால் லால் சலாம் படம் ரசிகர்களை திருப்திப்படுத்தலை. முக்கியமாக ஐஸ்வர்யாவோட மேக்கிங், திரைக்கதைன்னு எதுவுமே எடுபடலைன்னு ரசிகர்கள் ஓப்பனாகவே விமர்சனம் பண்ணாங்க. இதனால் படம் வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பலத்த அடி வாங்குச்சு. படத்தோட தோல்விக்கு முக்கிய காரணம் ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சிடுச்சு. திரும்பவும் அந்த சீன்ஸை எடுக்க முயற்சி செஞ்சோம். ஆனால் எல்லாரோட கெட்டப்பும் மாறிட்டதால் அந்த காட்சியை திரும்பவும் எடுக்க முடியாமலே போயிடுச்சு. இதனால் இருந்த காட்சியை வச்சு படத்தை முடிச்சோன்னு ஐஸ்வர்யா விளக்கம் கொடுத்தாங்க. அவர் என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் ரஜினிகாந்தோட பெயரை கெடுத்து விட்டாரேன்னு ரசிகர்கள் அவர் மேலே கோவத்தில் இருக்காங்க. இணையத்தில் எப்பயுமே ஆக்டிவாக இருக்க ஐஸ்வர்யா தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஓம் நமச்சிவாய, திருப்பதி, காசிக்கு சென்ற ஃபோட்டோ, பானிபூரி சாப்பிட்டது, ஜிம்மில் ஒர்க் அவுட் செஞ்ச ஃபோட்டோஸ் போட்டு மார்ச் மாதம் இப்படி தான் போச்சுன்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் ரஜினி பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமையா கோயில் கோயிலாக போகிறாங்களேன்னு தங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.